வணக்கம் என் இதயத்து இமயங்களே. இன்றைய தினம் வழமை போலே கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே நிகழ்விலே நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உங்களையும் வரவேற்றுக் கொண்டு இன்றைய தினம் எங்களோடு இணைய இருக்கின்ற அன்புக்குரிய மதிப்புக்குரிய கலை காவலன், தமிழ் காவலன், மாண்புமிகு பண்டிதரையா ஆறுமுகம் விவேகானந்தனார் அவர்களை இப்பொழுது உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை போன்ற ஒருவர் எங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் அன்பையும் தருகிறது. அந்த வகையிலே நீங்கள் இன்றைக்கு இந்த திருக்குறள் மகிமையெல்லாம் பேச இருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் எத்தனையாம் அதிகாரம் என்று பார்த்தால் அதிகாரம் 122 கனவு நிலை உரைத்தல் இன்பத்துப்பால். மனித இந்த லௌகிக வாழ்க்கையிலே அல்லது மனித குலம் மட்டுமல்லாது உயிரினங்கள் அத்தனையும் லௌகிக வாழ்க்கை ஒரு உண்மையான ஒன்றாக மக்களோடு மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். உலகம் உய்வதற்கு கூட அது உதவுகிறது. இல்லை என்றால் மனித குலம் அழிந்துவிடும், மிருகங்கள் அழிந்துவிடும். அந்த வகையிலே இந்த காமத்து பால் என்று சொல்வதை தவிர்க்கின்ற ஒரு சம்பிரதாயத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்பத்துப்பால் என்று சொல்லி எங்களை ஐயா தொடர்ந்து பயணிக்கிறார். அந்த வகையிலே ஐயா அவர்களை நாங்கள் இப்பொழுது இது சம்பந்தமான கருத்துக்களை கூறி இந்த கனவு நிலை உரைத்தல் பற்றி எங்களோடு மக்களோடு உங்களுடைய சிறப்புரையையும் பகிர்ந்து கொள்ளும்படி அன்பாக பண்பாக வேண்டுகிறோம்.
வணக்கம். அகிலமெல்லாம் வீற்றிருந்து எம் நிகழ்வை கண்டுகளித்து வேண்டிய விமர்சனங்களை அள்ளி வழங்கி எம்மையெல்லாம் பாராட்டுகளுடன் வாழ்த்துகின்ற என் அன்பு நிறைந்த உறவுகளே, அன்புக்கினிய நெஞ்சங்களே, இந்நிகழ்வை தவறாது கிழமை தோறும் நடாத்துகின்ற என் நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்களே, இன்று நாம் 133 அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே 122வது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம்.
இந்த 122வது அதிகாரம் இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே வருகின்றது. கனவு நிலை உரைத்தல் என்று வருகின்றது. கனவு நிலை உரைத்தல் என்றால் தலைவன் தலைவி, தலைவியை தலைவன் பிரிந்து சென்ற போது தலைவியானவள் தனது கனவிலே கணவன் தனக்கு ஏற்படுத்துகின்ற நன்மைகளை பற்றி துன்பங்களை பற்றி இயம்புகின்ற பாங்காக இந்த கனவு நிலை அமைந்திருக்கின்றது. அன்பர்களே, வள்ளுவ பெருந்தகையார் உலக மக்கள் வாழுகின்ற வாழ்க்கை நல்ல நெறியாக இருந்தாலும் அது அறநெறியிலே அமைய வேண்டும் என்பதற்காக அறவழியிலே பொருளை தேடி, அறவழியிலே இன்பத்தை தேடி, அறவழியிலே நாம் வாழ்ந்தால் எமது வாழ்வு இறைவனுடன் சங்கமமாகும், இறைவனுடன் இரண்டர கலக்கும் என்பதை திட்டு தெளிவாக உணர்ந்த வள்ளுவனார் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பால்களை, பால் என்றால் இயல், பகுதி, தொகுதி என்று பொருள்படும். அது பால் என்ற சொல்லு வட சொல்லாகும். பால் என்றதுக்கு தமிழ் பொருள் வந்து தொகுதி அல்லது பகுதியாகும். அறத்தொகுதி, பொருள் தொகுதி, இன்பத்து தொகுதி என்று மூன்று தொகுதிகளை அளித்திருக்கிறார். 1330 பாக்களை எங்களுக்கு அள்ளி தந்திருக்கின்றார். அது வாழ்வியலின் சங்கமமாக இருக்கின்றது. அந்த வாழ்வியலின் சங்கமத்தை நேர்மையான முறையிலே, நெறிப்பாடான முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக ஒருவனுக்கு ஒருத்தி என்ற முறையிலும் ஒருத்திக்கு ஒருவன் என்ற முறையிலும் வாழ்க்கை பாங்காக அமைய வேண்டும் என்பதற்காக இன்பத்துப்பாலை அள்ளி தந்திருக்கிறார், சுவையாக அள்ளி தந்திருக்கின்றார். அந்த வகையிலே இன்று கனவு நிலை உரைத்தலை பற்றி காதலியானவள் கனவு கண்டு தனது காதலன் அல்லது தலைவன் தனது துணைவன் பிரிந்திருந்தாலும் எப்படி இருக்கின்றான் என்பதை அவள் காணுகின்ற பாங்கையும் அங்கலாய்ப்பையும் வெளிப்படுத்துகின்ற அதிகாரமாக இது அமைந்திருக்கின்றது. அன்பர்களே, இந்த 10 குறட்பாக்களையும் எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் அழகாக விரித்துரைப்பார். அடியேன் எளிமையான உரையில் தங்களை சிறப்பாக்குவேன் என்று நம்புகிறேன்.
ஆமாம், நன்றி ஐயா. முதலாவது குறள்: காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து.
அழகாக கூறினீர்கள். 1211வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பர்களே, கனவு நிலை உரைத்தலிலே இது முதலாவது குறட்பாவாக வருகின்றது. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து என்று சொல்லுகின்றார். இங்கே கொல் என்றது அசை சொல்லாக வந்திருக்கிறது. விருந்து என்றது அவள் காதலி தான் செய்ய என்ற அந்த தூதுவனுக்கு என்ன விருந்து கொடுப்பேன் என்ற பாங்கிலே அமைந்திருக்கின்றது அன்பர்களே. பாருங்கள், ஒரு காதலியானவள் கணவனை பிரிந்து, அவன் பணி நிமித்தமாக வேறு இடத்துக்கு சென்றிருக்கலாம், பிரிந்து இருக்கும் போது அவள் அயர்ந்து தூங்குறாளாம். அவள் அயர்ந்து தன்னை கண்ணை மூடி கனவு காணும் போது அவளுக்கு கனவிலே ஒரு காதலனிடம் இருந்து ஒரு தூதுவன் வருகின்றானா. அந்த தூதுவனை அவள் நினைக்கிறாள், இந்த தூதுவன் வந்துட்டான், இவனுக்கு விருந்துபசாரம் செய்ய வேண்டுமே, என்னாலே என்ன செய்ய முடியும், ஏன் இப்படி நான் செய்யாமல் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கலாய்க்கின்றாளாம். அந்த பாங்கை வெளிப்படுத்துவதாக இந்த குறள் அமர்ந்திருக்கிறது பாருங்கள். காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து என்று கூறுகின்ற பாங்கு காதலியின் மனப்பான்மை. ஒரு இல்லறத்திலே உள்ளவர்கள் விருந்துபசாரம் செய்வது, விருந்தோம்பல் தான் அவர்களுடைய மகத்துவமாகவும் சிறப்பாகவும் ஏற்றி போற்றப்படுகிறது. அதை வள்ளுவர் விருந்தோம்பல் என்றதிலேயே 10 குறட்பாக்கள் மூலமாக நமக்கு அள்ளி தந்திருப்பார். ஏற்கனவே நீங்கள் அதை அள்ளி பருகியிருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். அந்த வகையிலே இவளும் கணவனை பிரிந்த நேரத்திலே கனவிலே அவள் கனவிலே காதலனிடம் இருந்து ஒரு தூதுவன் வந்திருக்கிறான், அவனுக்கு உபசாரம் செய்யறதுக்கு, அவனுக்கு விருந்து கொடுப்பதற்கு என்னிடம் எதுவும் இல்லையே என்று அங்கலாய்க்கின்ற பாங்கை தனது தோழியிடம் கூறுகிறாளாம். அப்படி அந்த தூதுவன் வந்ததே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் கணவனிடம் இருந்து வந்திருக்கிறான், அவன் கணவனுடைய அன்பு மொழிகளை கேட்டு வந்திருக்கிறான், தனக்கு ஒரு ஆற்றுப்படை செய்வதற்கு வந்திருக்கிறான் என்று மனதுக்குள்ளே எண்ணி அந்த கனவையும் பெரிதாக எண்ணி வியக்கின்றாளாம். பாருங்கள், ஒரு பெண்ணினுடைய நினைப்பும் உலகமும் தனது கணவனின் உலகமாக அவளது உள்ளம் நிறைந்திருக்கின்றது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. காதலரும் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து என்று சொல்வது மிகவும் நுணுக்கமான முறையில் வள்ளுவர் அன்பின் வெளிப்பாட்டை கனவிலும் அவள் தன் கணவனையே நினைத்து அங்கலாய்க்கின்றாள் என்பதை வெளிப்படுத்துவதாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி. அடுத்த குறளை பார்ப்போம். கயல் உன் கண் யான் இறப்ப துஞ்சின் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன்.
அழகாக கூறினீர்கள். 1212வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கனவு நிலை உரைத்தலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. கயலும் கண் யான் நிரப்ப துஞ்சின் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மண். உயலுண்மை என்றால் நுண்பொருள் என்னவென்றால் தப்பி பிழைத்திருக்கும் நிலையாகும்.
அடுத்தது சாற்றுவேன் என்றால் சொல்லுதல், துஞ்சல் என்றால் உறக்கம், மற்ற கயல் என்றால் கயல் மீன். ஒரு பெண்களினுடைய கண்களை கயல் மீன் என்று வர்ணிக்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு அழகை கொடுப்பது முதலில் அவர்களுடைய கண்கள். அந்த கண்கள் நீண்டு அகலமாக இருப்பது கயல் மீனுடைய கண்ணை போல இருப்பதால் அந்த கயல் விழியால் என்றும் சில பேருக்கு பெயர்கள் பெண்கள் பெயர் வைத்திருக்கின்றார்கள். அந்த கயல் விழிகள் அந்த அன்பையும் பண்பையும் பெண்களின் அருமையையும் அழகையும் எடுத்து எம்புவதாக அமையும் அன்பர்களே. அந்த வகையிலே அந்த கயல் மீன் போன்ற காதலியின் அழகிய கண்கள் காதலி இறங்கி வேண்டியதும் உறங்குமாயின் அவ்வளவில் காதலன் காதலியின் கனவில் தோன்றுவாராம். தோன்றும் வேளையில் காதலியானவள் தான் பிரிந்திருக்கும் துயரத்தையும் பொறுமையையும் உயிர் பிழைத்திருக்கும் நிலையையும் காதலனிடத்து நயமாக எடுத்துரைப்பாளாம். கண் உறங்குமாயின் கனவிலாவது காதலனை கண்டு காதலியானவள் அவளது நிலைமையை காதலனிடம் கூற முடியும் என்று அவள் தனக்குள்ளே அங்கலாய்க்கின்றாள். இந்த கனவிலே என்றால் நான் என்னுடைய கணவனோட கதைத்துக் கொண்டிருக்கிறேனே என்ற தலைவன் பிரிந்திருந்தாலும் பரவாயில்லை, இப்படியான கனவுகள் வாரது, தனது காதலனை பற்றி கனவு வாரது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது என்றும் மனதுக்குள்ளே அங்கலாய்க்கின்றாள். அந்நிலை நிலைமையையும் காதலியின் கண் உறங்காததால் இல்லாமல் போய்விட்டது என்று காதலி கலங்கினாள். அப்ப இந்த அவள் தனது கனவு காண்பதால தனக்கு உண்மையான உறக்கம் இல்லையா, கணவன் கனவிலே வாரதும் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது, இது எப்படி இருக்கின்றது அவளுக்கு ரெண்டு விதமான இது, உண்மையான உறக்கம் இல்லை என்றதும் கணவன் கனவிலே வாரதும் பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த பாடலை, இந்த திருக்குறளை வள்ளுவனார் அள்ளித்தந்தது பாராட்டுக்குரியதாக இருக்கின்றது அன்பர்களே. கயல்லும் கண் யார் இறப்ப துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மண் என்று சொல்லுகின்ற குறள் எமக்கெல்லாம் பெரிய ஒரு காதலின் வியப்பை ஆச்சரியப்படக்கூடிய முறையிலே வைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள். நனவினான் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர்.
அழகாக கூறினீர்கள். 1213வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கனவு நிலை உரைத்தலிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. நனவினான் நல்காதவரை கனவினான் காண்டலின் உண்டு என் உயிர் என்று சொல்லுகின்றார். இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். நனவு கிடத்து, நனவு என்ற உண்மையாக நடக்கிறது.
நனவு கிடத்து வந்து அன்பும் அருளும் பேசாத காதலனை கனவில் கண்டு வருவதால் காதலியின் உயிரானது பிழைத்துள்ளது. காணுதல் இல்லையாயின் மாளுதல் அல்லது இறத்தலின் உறுதியாகும் என்று காதலி கலங்குகிறாளாம். நனவில் கூடிச் சேர்ந்து மகிழும் வாய்ப்பு இல்லை என்றாலும் கனவிலாவது தலைவனை கண்டு மகிழ்ந்து திருப்தி பெறுவதும் தன்னை ஆற்றுப்படுத்துவதும் ஆறுதல் அடைவதும் தலைவியின் உயிர் வாழ்க்கைக்கு இவ்வளவிலாவது நிலைத்திருக்கின்றது என்று அவள் தலைவியானவள் தனது காதலியானவள் தனது மனதுக்குள்ளே எண்ணுகின்ற பாங்கை வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னே உய்த்து உணர்ந்து சொல்லி இருக்கின்றார் என்றால் வள்ளுவன் காதலின் மகத்துவத்தை, அன்பின் நெறிப்பாட்டை, பண்பின் சிறப்பை எவ்வளவு திறமாக எடுத்துரைத்திருக்கின்றார் பாருங்கள். நனவினான் நல்காதவரை கனவினான் காண்டலின் உண்டு என் உயிர். அதாலே என்ற உயிர் கனவிலேயே கண்டே நான் உயிர் வாழ்கின்றேன், அதே எனக்கு போதும் என்று அவள் திருப்திப்படுகின்ற பாங்கு இருக்கிறதா, அது பெரிய மகத்துவமானது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடி தரற்கு.
அழகாக கூறினீர்கள். 1214வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கனவு நிலை உரைத்தல்லே இது நான்காவது குறட்பாவாக வருகின்றது. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடி தரற்கு, தரற்கென்றால் தருதலுக்கு என்ற பொருள்படுகின்றது அன்பர்களே. நனவு நிகழ்விலே, இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். அவள் நனவு என்றால் உண்மையாக நடக்கிறது. நனவு நிகழ்விலே வந்து அன்பொருள் செய்யாத தலைவனை, தன் துணைவனை, தன் காதலனை தேடிக்கொண்டு வந்து தருதலால், கனவு தருதலால் நனவில் பெற இயலாத இன்பத்தை கனவு நிகழ்விலே காட்டி மகிழ்வது திருப்தியாகும். தனக்கு ஒரு மனதிலே ஒரு திருப்தி போதும் என்ற மனமே பொன் செய்யும் என்ற அந்த திருப்தி ஏற்படுகின்றது பாருங்கள். அந்த திருப்தியாகும் என்று காதலி எண்ணுகிறாள். நனவில் துன்பத்தை பெற்றவள் கனவில் இன்பமாய் அன்பு பெருக்கி இருப்பது தலைவியின் நெஞ்சுக்கு விருந்தாகும். அப்ப தலைவி கனவில் அவள் கனவு காணும் போது திருப்தியும் சந்தோஷமும் மகிழ்வும் அடைகிறாள். நனவிலே அவள் கவலைப்படுகிறாள், துன்பப்படுகிறாள். ஏன்? கணவனை பிரிந்திருப்பதால். அப்ப நனவில் துன்பமும் கனவில் இன்பமும் அவளுக்கு பக்குவமாக அந்த மனதிலே ஒரு அங்கலாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. அவள் தனது தோழிகளுக்கும் கூறி இதை வியக்கின்றாள். கனவிலே கணவன் வருகின்றார், என்னை ஆற்றுப்படுத்துகின்றார், என்னை ஆறுதல் படுத்துகின்றார். நனவிலே எனக்கு அவரை பிரிந்த துன்பம் கிடைக்கின்றது, கனவிலே எனக்கு இப்படியான மகிழ்வு இருக்கின்றது என்று சொல்லி கூறுகின்ற பாங்கு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நனவினால் கண்டதூஉம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது.
அழகாக கூறினீர்கள். 1215வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கனவு நிலை உரைத்தலிலே இது 5வது குறட்பாவாக வருகின்றது. அதாவது நனவில் முன்னர் காதலனை கண்ட பொழுது, நனவிலே உண்மையாக கண்ட பொழுது காதலனுடன் இன்பம் எவ்வாறு அனுபவித்தேனோ, அப்ப காதலன் நனவிலே இருக்கும்போது அவளுடன் உள்ளமும் உடலும் உணர்வோடு சேர்ந்து அன்பு பெருக்கி ஆறுதல் கூறி சந்தோஷப்பட்டு பெருமகிழ்வு அடைந்திருப்பார்கள். வாழ்வின் இல்லறத்தை நன்றாக சுவைத்திருப்பார்கள். அந்த வகையிலே இப்பொழுது கணவன் பிரிந்த போது அந்த நிலை இல்லாவிட்டாலும் அவ்வாறே இவ்வேளையிலும் கணவன் இன்பத்தை உண்மையாக அனுபவிக்கிறேன் என்று தலைவி கூறுகிறாள். அப்ப கனவு காண்றதாலையும் அதே அளவு இன்பத்தை நான் பெறுகிறேன். நனவிலே இல்லை இன்பம், கனவிலே அந்த கணவன் ஏற்கனவே தந்த இன்பத்தை கனவிலே கண்டு களிக்கிறேன் என்று தன்னை திருப்திப்படுத்தி அங்கலாய்க்கின்ற பாங்கு எவ்வளவு பெரிய பெருமிதமாகவும் பெண்களினுடைய மனம் ஒரு கற்பு நெறி தவறாத ஒரு உண்மையின் சிறப்பாகவும் அமைகின்றது அன்பர்களே. பாருங்கள், அந்த காதலிக்கு கனவானது நனவு போன்று இன்பம் கொடுப்பதாக அமைந்துள்ளது. நனவு போன்றே கனவிலும் காதலியர் இன்பம் அனுபவிப்பார்கள் என்பதை உணரலாம். அப்ப கனவு வந்து பெண்களுக்கு ஆற்றுப்படையாக அமைகின்றது. நனவு வந்து அவர்களுக்கு வேதனையாக அமைந்தாலும் கணவன் சேரும் போது அது விழுமியமாக அமைகின்றது என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். ஆறாவது குறள். நனவு என ஒன்றில்லை ஆயின் கனவினாற் காதலர் நீங்கலன் மன்.
அழகாக கூறினீர்கள். 1216வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கனவு நிலை உரைத்தலிலே 6வது குறட்பாவாக வருகின்றது. நனவு என ஒன்று இல்லை ஆயின் கனவினான் காதலர் நீங்கலர் மண் என்று சொல்லுகின்றார். உண்மையான நிகழ்வு அல்லது நனவு என்று கூறப்படுகின்ற ஒரு பாவி இல்லை என்றால் கனவிலே என்னுடன் அன்பு மொழிகள் பேசி கலந்த காதலன் காதலியை பிரிந்து சென்றிருக்க மாட்டார். பிரிவு துன்பத்தில் துயரப்படுகின்ற மகளிர்களுக்கு கணவனது அற்புத காட்சியாக கனவு திகழ்கின்றது அன்பர்களே. மிக குறைந்த கனவாகிய நிகழ்வில் மகளிர்களின் காதலரை கைகளினால் தழுவி அகப்படுத்தும் சிறப்பு நன்றாக இருந்தாலும் உறக்கம் அகன்றதும் ஏமாற்றி செல்கிறது. காதல் மகளிர்கள் கனவை பாராட்டுகிறார்கள். அப்ப மகளிர்களுக்கு இந்த கனவு வந்து சிறப்பாக அமைகின்றது. ஆனால் கனவிலே அந்த தூதுவனை விருந்து கொடுக்கல என்று சொன்னதும் அவள் நினைத்ததும் அவள் விழித்து விடுகிறாளாம். அப்பொழுது அந்த கனவும் குலைந்து போகின்றது. அப்ப இந்த கனவு தொடராமல் போகின்றது. அப்பொழுது அவளுக்கு துன்பம் ஏற்படுகின்றது. கனவாக கணவன் வந்து ஆற்றுப்படுத்தும் போது அவளுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது என்பதை இக்குறட்பா மிகவும் உயர்வாக உறுதியாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. நனவு என ஒன்றில்லை ஆயின் கனவினாற் காதலர் நீங்கலர் மண். அவர்கள் பிரிய மாட்டார்கள், ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். உடலாலும் உள்ளத்தாலும், உடலால் பிரிந்திருந்தாலும் உள்ளத்தாலும் எண்ண கருத்துகளாலும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த கனவு சான்றாக அமைகின்றது என்பதை இக்குறட்பா மூலமாக மேலும் தெளிவுபடுத்துகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நனவினான் நல்கா கொடியார் கனவினான் என் நம்மை பீழிப்பது.
அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். பீழிப்பது என்றால் தொல்லைப்படுத்துவது. நனவினான் நல்கா கொடியார் கனவினான் என்னும்மை பீழிப்பது என்று சொல்லுகின்றார். பாருங்கள், அழகான குறட்பா. 1217வது குறட்பாவாக இக்குறட்பா வருகின்றது அன்பர்களே. கனவு நிலை உரைத்தலிலே இது 7வது குறட்பாவாக வருகின்றது. அதாவது இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். பகலில் வந்து அன்பு மொழி பேசி ஆறத் தழுவாத காதலன் காதலியானவளை இரவு கனவிலே நுழைந்து அன்புடன் கதைப்பது போன்று தொல்லை அளிக்கிறார். உண்மையாகவே வந்து அல்லது நனவிலே கண்கூடாக காண காதலியுடன் அன்பு செய்ய மறக்கும் கொடியவர் கனவில் மட்டும் வந்து என்னை துடியாய் துடிக்க வைக்கிறார். காதலன் இச்செயல் வம்பானதாகும். பாருங்கள், பகல்லே அவர் வந்து என்னை என்னவும் செய்யலாம். இது இரவிலே வந்து கனவிலே செய்து போட்டு போவது என்ன கொடுமைப்படுத்துகிறார். தன்னை காதலனே கொடியவன் என்று அவர் நினைக்கிறார். அன்பின் நிமித்தமாக அந்த மிகவும் பாங்காக அந்த பெண் காதலி, அந்த தலைவி தனது கணவன் பிரிந்திருந்த வேளையிலே இப்படி கனவுகள் வாழ்றது கூட கனவிலே எனக்கு செய்கிறவர் பகல்லேயும் வந்து அப்படி செய்யலாமே என்று அப்படி அந்த துடிக்கிற மனப்பாங்கு இருக்குதே பாருங்கள். அது மிகவும் சுவைக்கக்கூடியதாக, மிகவும் ரசிக்கக்கூடியதாக இருக்கின்றது அன்பர்களே.
அற்புதமாக உங்களுடைய கருத்துக்கள் போய்கொண்டிருக்கிறது. அடுத்த குறளை பார்ப்போம். துஞ்சுங்கால் தோள் மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து.
அழகாக சொன்னீர்கள். 1218வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கனவு நிலை உரைத்தல்லே 8வது குறட்பாவாக வருகின்றது. துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தாவார் விரைந்து.
பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியானவள் அயர்ந்து உறங்கும் பொழுது காதலியின் தோள் மீது அமர்ந்து கிடந்த காதலர் நான் விழித்தவுடன் வேகமாக மனத்துள் புகுந்து மறைந்தார். காதலர் வந்து தன்னுடன் ஆரத்தழுவி இன்பம் பெறுவதற்காக கனவு கண்ட காதலியானவள் மகிழ்ந்து எழுந்து பார்க்க காதலன் பக்கத்தில் இல்லாமையால் துயரமாகி கலக்கமாக பேசினாள். அப்ப அவளுக்கு கனவில நடக்கிறது எல்லாம் சந்தோஷமாகவும் இன்பமாகவும் இருக்கின்றது. நனவிலே பார்க்கும்போது அவளுக்கு அது தான் ஏமாந்து விட்டேன், இது கனவுதான் என்று சொல்லி மிகவும் துயரமாகவும் அவளுக்கு ஒரு வெட்கமாகவும் கூட இருக்கின்றது என்பதை இக்குறட்பா எடுத்துரைக்கிறார். பாருங்க, துஞ்சுங்கால் என்றால் உறங்கும் பொழுது, துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்து ஆவார் விரைந்து என்று கூறுகின்ற குறள் பெண்ணினுடைய அந்த மனப்பாங்கு முழுவதும் கணவனுடைய உலகமாகவே இருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கின்றது அன்பர்களே.
நன்றியா. அடுத்த குறளை பார்ப்போம். நனவினான் நல்காரை நோவர், கனவினான் காதலர் காணாதவர்.
அழகாக கூறினீர்கள். 1219வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கனவு நிலை உரைத்தலிலே 9வது குறட்பாவாக வருகின்றது. நனவினான் நல்காரை நோவார் கனவினான் காதலர் காணாதவர். காணாதவர் என்று சொல்லுகின்றார். சில காதலிமாரின் காதலர்கள் கனவிலும் வரமாட்டார்களாம். கனவிலும் காணாத காதலர்களை காதலிமார் இகழ்ந்து தூற்றுவார்களாம். என்னப்பா பகல்ல தான் எனக்கு வேதனையை தார, இரவில கனவிலே என்ன வந்து எத்தனை என்னுடைய தோழிக்கெல்லாம் கனவில வந்து எல்லாம் செய்கிறார், ஆனா எனக்கு வருகிறார் இல்லையே என்று சொல்லி அந்த இன்னொரு தோழி அவளுக்கு சொல்வதை கேட்டு அவள் வருத்தப்படுறாளாம். உனக்கு கனவிலே என்ன அவர் சந்தோஷப்படுத்துறார், எனக்கு கனவிலையும் வருவதில்லை நனவிலையும் வருவதில்லை, அவர் பிரிந்து நீண்ட காலம் சென்று விட்டார் என்று சொல்லி அங்கலாய்க்கிறாளாம். அப்ப பாருங்கள், இந்த குறள்பா என்ன மாதிரியாக அமைந்திருக்கிறது. நனவினான் நல்காரை நோவார் கனவினான் காதலர் காணாதவர் என்று சொல்கின்ற சில காதலிமாரின் காதலர்கள் கனவிலும் வரமாட்டார்கள். கனவிலும் காதலர்களுக்கு பிரிவினால் ஏற்பட்ட துன்பமே கனவிலும் காணவில்லை என்ற தடுமாற்றத்தில் காதலருடன் தூற்றி இகழ்வார். அவர்கள் தூற்றுவார்களாம், எனக்கு கனவிலையும் வரையில்லை என்று சொல்லி தூற்றுவார்களாம். உலக வழக்கத்தில் உண்மை காதலரின் வாழ்வில் பிரிவு நிகழ்வது உண்மையாகும். காலம் சிறிதாகவும் பெரிதாகவும் அமையும். அப்ப அந்த பிரிவு வந்து நீண்ட காலமாகவும் இருக்கும், ஒரு சிறிது காலமாகவும் இருக்கும். ஆனபடியால் அதை அவர்கள் ஆற்றுப்படுத்துவது, ஆறுதல் படுத்துவது பெரிய ஒரு ஒழுக்க நெறியாகும். இந்த ஒழுக்க நெறியிலே ஆணும் பெண்ணும் சமமாக வாழ்ந்தால் அவர்களது வாழ்க்கை தெய்வ நெறியாகும். தெய்வத்துடன் சங்கமமாவார்கள். ஆணும் பெண்ணும் இந்த உலகத்தில் வாழ்வது இல்லறம் என்பது அரண் எனப்பட்டதே இல் வாழ்க்கை என்ற ஆணித்தரமான கருத்துக்கு வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பா மூலம் விடை சொல்லுகின்றார். ஒரு தலைவனுக்கு ஒரு தலைவிக்கு ஒருவன் ஒருத்தி என்பதை ஆணித்தரமாக கூறி அவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் சமமாக வாழ்ந்தால் அவர்களே இறைநிலை அடைவார்கள், அவர்களே இறையுடன் சங்கமமாவார்கள், இரண்டர கலப்பார்கள் என்பதற்கு வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா அமைந்திருக்கின்றது. அன்பர்களே, நனவினான் நல்காரை நோவார் கனவினான் காதலர் காணாதவர் என்ற குறட்பா மிகவும் ஒரு எடுத்துக்காட்டான இல்லறவியலுக்கு ஒரு பெரிய அறநெறியாக அமைவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அன்பர்களே,
இறுதி குறள், அதாவது 1220வது குறள். நனவினான் நீத்தார் என்பர், நனவினான் நம் நீத்தார் என்பர் கனவினார் காணார் கொல் இவ் ஊரவர்.
அனவினான் நம் நீத்தார், அழகா குன்னிகள் 1220வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பர்களே, கனவு நிலை உரைத்தலிலே இறுதி குறட்பாவாக 10வது குறட்பாவாக வருகின்றது. இக்குறட்பாவை பார்ப்போம். நனவினான் நம் நீத்தார் என்பர் கனவினான் காணார் கொல் இவ்வூரவர். பாருங்கள், அழகாக கூறுகின்றார். இதற்கு எளிமையான உரியை பார்ப்போம். இவ்வூரில் உள்ள மகளிர்கள், அதாவது தலைவிமார்கள் அல்லது துணைவிமார்கள் அல்லது காதலிமார்கள் தம்மை விட்டு பிரிந்து சென்ற காதலர்களை இகழ்ந்து பழி கூறுவார்கள். உண்மை வாழ்வு நனவாகும். எனது நெஞ்சுக்கினிய காதலன் காதலியை விட்டு நீங்கினாலும் கனவுகளில் அவளுடன் கலந்து அன்பு மொழி பேசி ஆறத் தழுவுதலை அவளின் ஊர் மகளிர்கள் அறிய மாட்டார்கள். அதனாற்தான் காதலியின் ஊர் மகளிர்கள் தூற்றி பழிக்கிறார்கள். காதலிக்காக ஊரில் உள்ளவர்கள் இரக்கத்துடன் எடுத்துரைத்தாலும் காதலியின் தலைவனை பிறர் பழிப்பதை தலைவி ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டாள். ஒரு காதலிக்கு இருக்கிற தலைவன் அவன் பிரிந்திருந்தாலும், அவர்கள் கனவிலே காணாட்டாலும், நீண்ட காலம் பிரிந்திருந்தாலும், ஆனால் காதலனை பற்றி குறை சொன்னால் அந்த காதலிமார் கடும் கோபம் கொண்டு அந்த தூற்றியவர்களை ஏசுவார்களாம். அவர்கள் காதலனை தூற்றுவதை அந்த தலைவிமாரோ காதலிமாரோ துணைவிமாரோ எவரும் விரும்ப மாட்டார்கள். காதலிலே நல்ல மதிப்பும் நல்ல பண்பும் பாசமும் அன்பும் பெருக்கி உள்ளதென்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது என்பவர்களே. அப்போ ஊரவர்கள் தன் காதலனை பழித்து கூறுவதை விரும்பாத காதலியர்கள் கண்டிக்கச் செய்வார்கள். இனி காதலிமார்கள் தமது கனவிலே கணவனை நினைத்து இன்பப்படுவார்கள், நனவிலே துன்பப்படுவார்கள். அது நீண்ட காலமாகவும் இருக்கலாம், குறுகிய காலமாகவும் இருக்கலாம். பணிவின் நிமித்தமாக கணவன்மார் தூர இடத்துக்கு போவது உண்டு. இந்த பிரிவு துயர் என்பது இருவராலும், கணவனாலும் மனைவியாலும் தாங்க முடியாத துயராக இருக்கும். கணவனுக்கும் அதே பாங்கான வருத்தங்களும் துன்பங்களும் ஆதங்கங்களும் இருக்கும். தலைவிக்கும் அந்த ஆதங்கங்கள் மிகுந்திருக்கும். இருவரும் கருத்தொருமித்து ஆதரவுபட்ட இன்பமாக இல்லற நெறி அமைய வேண்டும் என்பதற்காக இவ்வளவு பாங்காக கனவு நிலை உரைத்தலை வள்ளுவப் பெருந்தகையார் எடுத்துரைத்தது எமது நெஞ்சத்துக்கெல்லாம் பெரிய விருந்தாக அமைகின்றது. அன்பர்களே, இவ்வளவு நேரமும் அடியேனின் சிற்றுரையை மிகவும் பெருமையான உரையாக நினைத்து மதித்து வாழ்த்துகள் கூறினத்துக்கு நன்றி கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உங்களுடைய உத்வேகமான கருத்துக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி. இன்றைய தினம் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றதுக்கு உங்களுடைய அந்த அற்புதமான சிற்றுரை பேருரை எல்லாம் அமைந்தது. அதற்கு அப்பாலையும் எங்களுடைய இந்த என்னுடைய இதயம் தொட்ட இமயங்கள் எங்களோடு வருகை தந்து மிகவும் அற்புதமாக எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருப்பது மகிழ்ச்சி. தொடர்ந்தும் எங்களுடைய நிகழ்வுகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நோர்வே நேரம் 2 மணி அளவிலே ஆரம்பமாகும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் எல்லா சுக நல பலனும் கிடைக்க வேண்டிக் கொண்டு அமைகிறோம். நன்றி, வணக்கம்.